ஐம்பது பெண்களையும் ஐம்பது ஆண்களையும் கொண்டு வந்து ஆராய்ச்சி ஒன்று செய்கிறாங்க. அது என்ன ஆராய்ச்சி என்று சொன்னால், ஆண்களுக்கு பெண்களிடத்தில் இருக்கிற எந்த விஷயம், என்ன இயல்பு அட்ராக்டிவாக தோன்றுகிறது, அதே போல வைஸ் வெர்சா பெண்களிடத்தில் இருக்கிற என்ன இயல்பு ஆண்களை கவர்ந்திழுக்கிறது, இது சம்பந்தமான ஆராய்ச்சி தான் அது. அதில் முதல்ல என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அந்த ஐம்பது பெண்களையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்த ஆடைகளை அணிவித்து அப்படியே லைன்ல விட்டு போட்டு ஆண்களிடத்துல கேட்கப்படுது, இதுல இருக்கிற இந்த பெண்கள்ல யார் அட்ராக்டிவாக தோன்றுகிறார், உங்களுக்கு பிடித்தமான அந்த அட்ராக்டிவான பெண் யார் என்றதை எழுதித்தாங்க என்று அந்த ஆண்கள்கிட்ட கேட்கப்படுது. அப்ப அந்த ஆண்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிடித்த அந்த பெண்ணை, அந்த பெண்ணினுடைய நம்பரை எழுதி கொடுக்குறாங்க. இரண்டாவது கேள்வி கேட்கப்படுது அந்த ஆண்கள்கிட்ட, சரி, இந்த குறித்த பெண்ணை உங்களுக்கு அட்ராக்டிவாக தோன்றுவதற்கு என்ன காரணம், என்ன விஷயம் அட்ராக்டிவாக இருக்கிறது உங்களுக்கு என்று கேட்ட நேரத்தில் அதுல அதுக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை எழுதி கொடுத்தாங்க. ஒருத்தன் ஒரு காரணத்தை எழுதுனா அந்த பிள்ளை வடிவா இருக்குது, இன்னொருத்தன் ஒரு காரணம் எழுதுனா அந்த பிள்ளையுடைய கூந்தல் அழகாக இருக்கிறது, இன்னொருத்தன் சொன்னான் அந்த பிள்ளையினுடைய கன்னம் பளபளன்னு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை எழுதி கொடுத்தாங்க. கடைசியில் அந்த எல்லா காரணங்களையும் அவங்க படிச்சு போட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னன்னு சொன்னால், இந்த ஐம்பது ஆண்கள், மிகவும் கணிசமான அளவு ஆண்கள் பெண்களிடத்துல கவர்ச்சிகரமான விஷயமாக கருதுறது எதை என்று சொன்னால் அவர்களுடைய உடல் சார்ந்த அழகை. அதைத்தான் ஆண்கள் மிகவும் கவர்ச்சிகரமானது, இந்த பெண் கவர்ச்சியாக இருக்கிறாள் என்று சொல்றதுக்கு அவங்க பார்க்கிற முதலாவது விஷயம் அந்த பெண்களுடைய உடல் அழகு, அதைத்தான் பார்க்கிறாங்க என்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதே போல இரண்டாவது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த ஐம்பது ஆண்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்த ஆடைகளை அணிவித்து, ஒருத்தருக்கு வைத்தியருடைய ஆடை அணிவிக்கப்பட்டது, இன்னொரு ஆள் என்ஜினியர் மாதிரி அதற்குரிய ஆடைகளை அணிஞ்சிருக்கிறார், இன்னும் ஒரு ஆள் பைலட், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துறை சார்ந்த ஆடைகளை அணிவித்து அவர்களை அப்படியே லைன்ல விட்டு போட்டு முன்னால நிற்கிற அந்த ஐம்பது பெண்கள்கிட்டையும் அதே கேள்வி கேட்கப்பட்டது. இந்த ஆண்கள்ல உங்களை கவர்ந்த ஆண் யார் என்றதை எங்களுக்கு சொல்லுங்க. அதுல ஒவ்வொருத்தரும் தங்களை கவர்ந்த, தங்களுக்கு பிடித்த அந்த ஆணை அவர்களுக்கு சொன்னார். இரண்டாவது கேள்வி கேட்கப்பட்டது, அந்த ஆண்களிடத்தில் இருக்கிற அந்த கவர்ச்சிகரமான அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் என்ன, எதை வைத்து இந்த ஆண் கவர்ச்சியாக இருக்கிறான் என்று நீங்க சொல்றீங்க என்றதையும் எழுதித்தாங்க என்று சொல்லப்படுது. அந்த முடிவுகள் எல்லாத்தையும் எடுத்து அவர்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கிற நேரத்தில் ஆண்கள் சொன்ன முடிவுக்கும் இந்த பெண்கள் சொல்கின்ற முடிவுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னு சொன்னால், பெண்கள் இந்த ஆண்கள் அட்ராக்டிவாக இருக்கிறார்கள் என்று ஒவ்வொருத்தரும் சொன்னதுக்குரிய காரணம் அல்லது அதிகமானவர்கள் சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஆணினுடைய ப்ரொஃபஷன் சார்ந்த விஷயம். அதாவது இவன் என்ஜினியரா இருக்கிறபடியால he is attractive, அவன் வந்து பைலட்டா இருக்கிறபடியால he is more attractive than others. இப்படி அவர்களுடைய துறை சார்ந்து பெண்கள் அந்த ஆண்களை தங்களுக்கு பிடிச்சதாக சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அந்த பெண்கள் சொன்ன முடிவு. இதுல இருந்து அந்த ஆராய்ச்சி செய்தாக்கள் ஒரு பொதுவான முடிவுக்கு வராங்க. அது என்னன்னு சொன்னால், முதலாவது, ஆண்களுக்கு எப்போதுமே பெண்களிடத்தில் அழகாக இருப்பதாக தோன்றுவது புறத்தோற்ற உடல் அழகு. அதே போல பெண்களுக்கு ஆண்களிடத்தில் அட்ராக்டிவாக இருக்கிறது என்று கருதுவதற்குரிய மிக முக்கியமான காரணம் அவர்களுடைய புற அழகோட சேர்த்து மிக முக்கியமாக அவர்களுடைய வேல்யூ, அவர்களுடைய தராதரம், அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய தொழில். சரி, அப்படி என்றால் இந்த முடிவு உண்மைதானா? நீங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? சரி, இதை ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா என்ற உங்களோட அனுபவம் சார்ந்த விஷயங்களை தாராளமாக கீழே இருக்கிற கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க.